கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களான கோவை குற்றாலம், பரளிக்காடு பூச்சமரத்தூர் சூழல் சுற்றுலா, வால்பாறையில் உள்ள கவி அருவி ஆகியவை மூடப்பட்டுள்ளன. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் கனமழை பெய்து வருவதையொட்டி அதன் அருகே அமைந்துள்ள சுற்றுலா தலங்கள் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி மூடப்பட்டுள்ளன. போலுவம்பட்டி வனச்சரகத்திற்குட்பட்ட சிறுவாணி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கோவை குற்றாலத்தில் கோடை விடுமுறையொட்டி ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்தனர். இந்த நிலையில் அப்பகுதியில் கனமழை பெய்து வருவதால் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி கோவை குற்றாலம் மூடப்பட்டுள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. இதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் முக்கிய ஆன்மீக தலமாக உள்ள பூண்டி வெள்ளியங்கிரி மலைத்தொடர்களில் மழை பெய்து வருவதால் மலையேற்றத்திற்கு பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை வெள்ளியங்கிரி மலையேற்றத்திற்கு அனுமதி இல்லை எனவும், ஏற்கனவே மலை ஏறியவர்களை பத்திரமாக கொண்டுவர வனத்துறை சார்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் மேட்டுப்பாளையம் பில்லூர் அணையை ஒட்டி அமைந்துள்ள காரமடை வனச்சரகத்திற்குட்பட்ட பரளிக்காடு பூச்சமரத்தூர் சூழல் சுற்றுலாவிற்கும் கோடை விடுமுறை ஒட்டி ஏராளமான மக்கள் வந்தனர். இந்த நிலையில் பவானி ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை பெய்து பவானி அணையில் நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பரளிக்காடு பூச்சமரத்தூர் சூழல் சுற்றுலாவும் மூடப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக உள்ள வால்பாறை மலைப்பகுதியில் கடந்த 3 நாட்களாக தொடர் மழையும் சின்னக்கல்லாறு, ஆழியாறு நீர்பிடிப்பு பகுதிகளில் அதி கனமழையும் பெய்து வருகிறது. இதனால் வால்பாறைக்கு சுற்றுலா வருவதை பொதுமக்கள் தவிர்க்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வால்பாறையில் உள்ள கவி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவை மட்டுமின்றி கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மாநகர மற்றும் புறநகர பகுதிகளில் தொடர்ந்து மிதமான மழை நீடித்து வருவதால் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பொழுதுபோக்கு தலங்கள் மற்றும் தனியார் சுற்றுலா மையத்திற்கு வரும் மக்களின் எண்ணிக்கையும் குறைவாகவே காணப்படுகிறது. DD News Tamil செய்திகளுக்காக கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.